கேளுங்க.
மாமா என்ன சொன்னாரு?
எனக்கும் மாமாக்கும் பதினஞ்சு வருஷ பழக்கம். அவர் என்கிட்ட ஆயிரம் சொல்லியிருப்பாரு. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கேளுங்க.
டேய், அன்னைக்கு மதியம் ஒரு மணிக்கு ஆஸ்பத்திரிக்கு மாமா பக்கம் வந்தீங்களடா, அப்ப என்ன உன் காதுல ஓதுனாரு அதை மட்டும் சொல்லு.
காலையில ஆறு மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கோவுச்சு. அப்ப என் பொண்டாட்டி,
உன் பொண்டாட்டி உன்னை செருப்பால் அடிச்ச கதையெல்லாம் நான் கேட்கல. அன்னைக்கு மதியம் ஒரு மணிக்கு மாமா பக்கம் ஆஸ்பத்திரிக்கு வந்தியா, அப்போ உன் காதுல என்ன ஓதுனாரு அதை மட்டும் சொல்லு.
இங்க பாருங்க, எனக்கு எதா இருந்தாலும் ஆர்டரா சொல்லித்தான் பழக்கம். இடையில இடையில குறுக்கு குறுக்கு கேள்வி கேட்டீங்கன்னா எனக்கு சொல்ல தெரியாது. அப்புறம் நான் எந்திரிச்சு போயிருவேன். சொல்லவா எந்திரிச்சு?
நமக்கு என்ன பாஸ், அவனுக்கு தானே வாய் வலிக்கும்.
மவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
சரி, ஆர்டர் படியே வா.
அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும்.
ம்
கோழி கொக்கரக்கோன்னு கோவுச்சு.
ம்
என் பொண்டாட்டி குளிச்சுட்டு தலை நிறைய பூ வச்சுட்டு என்னை வந்து உசுப்புனா.
மல்லியா கனகாம்பரமா?
ம்
அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும்.
ஆரம்பிச்சிட்டேன்.
என்னடா மறுபடியும் அதே இடத்துல வந்து நிக்கிறான்?
அண்ணா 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 அண்ணா, அவரோட பழக்கம் அது. அவர் ஒரு விஷயத்த ஃப்ளோவா சொல்றப்ப இடையில மரத்தை டெஸ்ட் பண்ணீங்க, அண்ணன் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்பாரு.
ஓ, அப்படி ஒரு வியாதியா உனக்கு? டேய் செல்லங்களா, தங்கங்களா, வாயை திறந்துறாங்களா, வாயை திறந்துறாங்களா, வாயை திறந்துறாத, வாயை திறந்துறாத, நீ வாயை திறந்துறாத, கொன்றுவேன். டேய் டேய், ஐநூறு கோடிடா, ஐநூறு கோடிடா, யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நீ ஆடுறவா ஆடுறவா.
அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கோவுச்சு. என் பொண்டாட்டி குளிச்சுட்டு தலை நிறைய பூ வச்சுட்டு என்னை வந்து உசுப்புனா. நான் காப்பியை குடிச்சுட்டு கக்கா போயிட்டு குளிச்சுட்டு வந்து பார்த்தா மணி எட்டு. டிவிய போட்டா
அண்ணே, இவ இவ அருவாளை வச்சு மூக்குல உள்ள விட்டு நோன்றானே.
வேலை வேலைக்கு மட்டன் பிரியாணி கேக்குற, மட்டன் பிரியாணி கேக்குற, அருவா பிடிக்கிறீரா, அருவா பிடிக்கிறீரா? புடி இப்படி, புடி இப்படி. ஆடக்கூடாது, அசையக்கூடாது, கொன்றுவேன். சரி, ஸ்டார்ட்.
அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும்.
ஆண்டவா,
கோழி கொக்கரக்கோடு கோவுச்சு. என் பொண்டாட்டி குளிச்சுட்டு தலை நிறைய பூ வச்சுட்டு என்னை வந்து உசுப்புனா.
செத்தாண்டா பூதம்.
நான் காப்பியை குடிச்சுட்டு கக்கா போயிட்டு குளிச்சுட்டு வந்து பார்த்தா மணி எட்டு. அப்படியே டிவி ஆன் பண்ணா எம்ஜிஆர் பாட்டு. என்ன பாட்டு தெரியுமா? நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற பாதை.
பேரறிஞர் காட்டும் பாதை. கரெக்டா? புதிய பூமி படம், புரட்சி தலைவர் நடிச்சது, எம்எஸ்வி மியூசிக்கு, டிஎம்எஸ் வாய்ஸ். எப்படி
ஐயோ
காலையில ஆறு மணி இருக்கும்.
ஐயா,
அடிக்காங்க பாஸ். பாஸ், எம்ஜிஆர் பாட்டுக்குனால உணர்ச்சி வசப்பட்ட பாஸ்.
நேரம் அது எடுத்து கொடுக்குறேன்.
டேய், எதுக்குடா சிரிக்கிற?
அப்ப
ஒரு வழியா காலையில ஒன்பது மணி ஆக என் பொண்டாட்டி டிஃபனை கொண்டாந்து கொடுக்க, நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது என் பொண்டாட்டி கேட்டா, நேத்து நான் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு அவ கேட்க, நான் பழையபடி காலையில ஆறு மணில இருந்து நான் ஆரம்பிக்க, அவ பதறி போய் நிறுத்த. அந்த நேரம் பார்த்து முருகன் பைய வீட்டுக்குள்ள வர, என்னடா ஹோட்டல்காரன் மகளை நீ லவ் பண்றியாமே நான் கேட்க, அப்படிலாம் ஒண்ணு இல்லைன்னே, அந்த பிள்ளைக்கு போலீஸ் வேலையை வாங்கித்தாங்கன்னு சொல்லி என் கையில பணத்தை தூக்கி கொடுக்க, சருத்தங்கழுதைய வாங்கி கொடுத்துருவோம்னு சொல்லி வாங்கிட்டு வெளியே வந்து நின்னா அங்கே ஒருத்தன் ஓடி வரேன்.
வண்டி நம்ம ஸ்டாப்புக்கு வந்துருச்சு.
யாருன்னு பார்த்தா
அண்ணே, நான் தானே ஓடி வந்தேன். அன்னைக்கு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் நீங்க மட்டும் என் கூட வந்திருந்தீங்கன்னா அந்த புஷ்பாவை டம்மி ஆக்கி அம்சாவை மம்மி ஆக்கி நான் டாடி ஆயிருப்பேன். இப்படி எல்லாத்தையும் கெடுத்துட்டே போச்சு. கோப்பரை வாங்கிட்ட மாட்டிக்கிட்டோம்.
அன்னைக்கு காலையில ஆறு
வெயிட் ப்ளீஸ்.
இவன் எச்சிய துப்பியே கொண்டுருவானே. அண்ணே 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 சாரிங்கண்ணே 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 அண்ணே, என்ன மன்னிச்சிருங்கண்ணே.
புஷ்பா புருஷனை அடிக்க கூடாதுன்னு பார்த்தா நீ அடிக்க வச்சியடா.
அந்த மறந்துட்டேன்னு எடுத்து கொடுத்தீனே அண்ணே, மன்னிச்சிருக்கண்ணே. ஐயோ ஐயோ அண்ணே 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 இனிமே பேச
பொத்திக்கிட்டு இரு, கொன்றுவேன்.
போடி போ, உனக்கு அந்த ஆறு மணியில தாண்டி சாவு.
நீங்க ஆரம்பிங்க சார்.
அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும்.
Five minutes later.
ஒண்ணு இல்லனே, போலீஸ் வேலையை மட்டும் வாங்கி கொடுத்தா போதும்னு பணத்தை தூக்கி கையில கொடுத்தேன். சரி கழுதைக்கு வேலையை வாங்கி கொடுத்துட்டு போம்ட்டு பணத்தை வாங்கிட்டு நானும் முருகனும் வெளியே வந்தோம். அப்போ ஒருத்தர் குடு குடு குடுக்குன்னு ஓடியாந்தேன். யாருன்னு பார்த்தா இந்த சக்கரை பையன் எப்படி உட்காந்துருக்கேன் பாரு. ஓடியாந்து என் புஷ்பா மேட்டரை எப்படியாவது முடிச்சு கொடுத்துட்டு போங்கன்னு நான் சொன்னேன். எப்பா முருகா புஷ்பா மேட்டரை முடிச்சு கொடுத்துட்டு போவான்னு. அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீங்க போங்க போங்க போன்னு அனுப்பிட்டேன். கரெக்ட் தானே சக்கரை? நான் கார்ல ஏறி நேரா ஆஸ்பத்திரிக்கு வந்தேன். ஆஸ்பத்திரிக்குள்ள வந்தனா மணி கரெக்டா பன்னெண்டரை இருக்கும். நீங்க தான் வாசல்ல நின்னீங்க. என்னப்பா துரும்பா இழைச்சு போயிட்டுன்னு என்னை பார்த்து காமெடி பண்ணீங்க, ஞாபகம் இருக்கா? மாமா என்ன சொன்னாலும் என்கிட்ட கரெக்டா சொல்லிடணும்னு நீங்க சொன்னீங்க. என்னை உள்ள கூட்டு போனீங்களா? மாமா படுத்திருந்தார், மூக்குல டியூப் விட்டுருந்தாங்க, ஞாபகம் இருக்கா இல்லையா? நீங்க சொன்னீங்க மாமா யார் வந்திருக்காங்க பாருன்னு கேட்டீங்க. மெதுவா மாமா கண்ணை திறந்தாரா?
கேக்கல.
ம்.